சமூக சொந்தங்களை உங்களை அன்போடு வரவேற்பது AM house sales Trichy. இந்த கோயிலுக்கு பக்கத்தில் தான் இந்த இடத்த நம்ம பார்க்க வந்திருக்கோம். இந்த கோயில் இருப்பது சிறுகனூரில் தான் இருக்குது. சூப்பரான ஒரு ஏரியா இது. இந்த ஏரியாவே பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது பார்த்தீங்களா? அன்பான உறவுகளே, நம்ம ஒரு அருமையான இடம் பார்க்க வந்திருக்கோம். அது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா சிறுகனூர், திருச்சியிலேருந்து சிறுகனூருக்கு வந்திருக்கோம். சூப்பரான இடம். 23 சென்ட் 10,000 சதுரடி. ஒரு சதுரடி விலை பார்த்தீங்கன்னா ஒரு 70 ரூபா. மொத்த விலை 7 லட்சம். இப்போ நம்ம என்ட்ரன்ஸ் நம்ம நிற்கிறோம். இங்கேருந்து அப்படி பார்த்தீங்கன்னா இப்போ இங்கே உள்ளே வந்துட்டோம். இந்த அப்படியே அழகாக க்ளீன் பண்ணி சூப்பராக அழகாக மட்டம் பண்ணி அழகாக வச்சுருக்காங்க. சூப்பராக இருக்கும். இது வந்து 35 அடி ரோடு. இது 40 அடின்னு சொல்லுவாங்க, 40 அடி ரோடு. இதில் ஒவ்வொரு பிளாட்டோட அளவு பார்த்திங்கன்னா எல்லாம் வந்து 23 சென்ட்டு தான், 10,000 சதுரடி தான் இருக்கும். இதே மாதிரி ஒரு 28 பிளாட்டு வந்து பிரிச்சிருக்காங்க. இப்போ நம்ம வாங்கி போட்டோம் அப்படின்னா 2 வருஷத்தில் அதோட வெலிவேஷன் நம்ம கூடி போயிடும். நல்லா உங்களுக்கு தெரியும். ஒரு சதுரடி வெறும் 70 ரூபா தான் வரும். மொத்தமே ஒரு பிளாட்டு 7 லட்சம், 23 சென்ட். இதுக்கு பக்கத்தில் கரண்ட் இருக்குது. போஸ்ட் மரம் வேணால் காட்டுறோம் பாருங்களேன். அங்கே இந்த தெரியுது பார்த்தீங்களா, இப்போ காமிச்சேன் பார்த்தீங்களா, அதுதான் சிறுகனூர். கரெக்டாக அந்த ஏரியாவுக்கு வரதுக்கு 2 கிலோமீட்டர் தான். சூப்பரான ஏரியா, அழகான இடம். பக்கத்துலேயே போஸ்ட் இருக்குது. இந்த பார்த்தீங்களா போஸ்ட்லாம் போட்டிருக்காங்க. இதான் என்னென்னு சொல்லி வர்ற பாதை. இப்படியே நேராக போனோம் அப்படின்னா இதெல்லாம் பிளாட்டு, இதெல்லாம் கரண்ட் வசதியெல்லாம் இருக்குது. இங்கே வீடு கட்டிகிட்டு இருக்கிறாங்க. விலை ரொம்ப சீப்பு நண்பர்களே. விருப்பம் உள்ளவங்க அந்த நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. இதுதான் வர்ற பாதை. இது அந்த வீடு கட்டிக்கிட்டு இருக்கிறாங்க நண்பர்களே.